तमिलनाडु में डी एम के के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
வணக்கம். பிரதமர் மோடி பீகார் எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்றப்ப பீகார்ல இருந்து மக்கள் தமிழ்நாட்டுக்கு வேலை பார்க்க வந்தா அந்த மக்களை தமிழர்கள் துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு கேவலமான பொய் சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாருங்க. அதாவது நரேந்திர மோடி அவர்களுக்கும் பாஜகவினருக்கும் தமிழர்கள் நாங்க எப்படி அப்படிங்கறத ஒரு ஆட்ட சொல்றேன். அதாவது ராம்நாத் கோயங்கா பீகார்ல தார்பங்கான்ற ஒரு ஊர்ல பிறந்து வேலை தேடி தமிழ்நாட்டுக்கு வந்தவர், சரிங்களா? இங்க வந்து சின்ன சின்ன வேலையா பார்த்து இங்க உழைச்சு அந்த சூழல் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, இந்தியன் எக்ஸ்பிரஸ் தினமணின்னு ஒரு பெரிய பத்திரிகை குழுமத்தை தொடங்கக்கூடிய வகையில தமிழ்நாட்டுல அனைவருக்குமான ஒரு வாய்ப்பு எந்த அளவுக்கு பிரகாசமா இருந்திருக்குன்னு பாருங்க. அப்படி இங்கதான் வந்து பீகார்ல பிறந்தாலும் தமிழ்நாட்டுல வந்துதான் இவ்வளவு பெரிய ஒரு உயர்ந்த இடத்தை அடைஞ்சார். இந்தியால ராம்நாத் கோயங்கா அப்படிங்கிறவரை உருவாக்குனது தமிழ்நாடு, பீகாரிய. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நரேந்திர மோடி அவர்களே. ரெண்டாவது இவர் யாரும் தெரியுதா? அனில் அகர்வால். பீகார்ல பாட்னால பிறந்தவர். அதாவது நம்மளோட தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்தோட ஓனர். அதாவது நம்ம பதிமூணு தமிழர்களை சுட்டு கொன்னாங்கல்ல எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஒரு கேவலமான அடிமை அரசு, மோடிக்கு அடிமை வேலை பார்த்த எடப்பாடி சுட்டார் பாருங்க. இருந்தாலும் இங்க தமிழ்நாட்டுலதான் பெரிய ஒரு பிசினஸ் மேனா எமர்ஜ் ஆனாருங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு வந்து இதுதான் விசேஷமானது என்னன்னா, பீகார்ல வைஷாலின்ற ஊர்ல இருந்து அங்க அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து கிழிஞ்ச சட்டை, ஒரு அழுக்கு பையில கொஞ்சோன்னு பழைய துணிகள், பிஞ்சு போன செருப்பு போட்டு திருப்பூர்ல வேலைக்கு வந்த ஒரு பீகாரி, பேரு விஜயகுமார். இன்னைக்கு இவர் வந்து திருப்பூர்ல ஒரு பெரிய பிசினஸ் மேனா இருக்காரு. இது கார்மெண்ட்ஸ் இண்டஸ்ட்ரியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொல்லக்கூடிய அளவுல பெரிய பிசினஸ் மேன். பிரிண்ட் மீடியா வந்து அதை பத்தின செய்தி போட்டிருக்கு. நரேந்திர மோடி அவர்களே எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா இந்த பீகாரிய பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். யாரு? ரவி. இங்க வந்து தமிழ்நாட்டு மக்களின் வரிப்பணத்துல சம்பளம் வாங்கி இங்க இருக்கக்கூடிய சட்டமன்றத்துல மசோதா தாக்கல் செஞ்சு அனுப்புனா கையெழுத்து போடாம ஓப்பி அடிச்சுட்டு திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுற கேவலமான வேலை, வள்ளலார சிறுமைப்படுத்துற வேலை அப்படின்னு ஒரு பிற்போக்கு மதவாத பீகாரி இங்க வந்துதான் தமிழ்நாட்டுல இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார். அடுத்து நம்ம பாண்டே, ரங்கராஜ் பாண்டே, இவரும் அப்படிதான், சர்நேம் பாண்டே, பீகாரி, அந்த ஏரியா தான். இங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு பத்திரிகை துறையில ஒரு குணசேகரன், கார்த்திகை செல்வன், கார்த்திகேயன் தமிழர்கள் இருக்கிற இடத்துல அதற்கு சமமா வந்து ஒரு பீகாரி ரங்கராஜ் பாண்டே வந்து இருக்கிறார். நான் கேக்குறேன், பீகார்ல ஏதாவது ஒரு தமிழன் போய் இந்த மாதிரி பத்திரிகை துறையிலிருந்து அங்க இருக்கக்கூடிய பாஜகவையோ நிதிஷ்குமாரையோ எதிர்த்து அரசியல் பேசி அந்த மக்களை மூல செலவு செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகுமா? பாண்டே எனக்கு வந்து எவ்வளவு பேசுறாப்புல இங்க, அந்த மாதிரி யாராவது ஒரு தமிழன் அங்க போய் பேச முடியுமா? அப்படி பீகார்ல இருந்தும் சரி, இந்தியாவின் பிற பகுதியில் மகாரா மகாராஷ்டிரா பூர்வீகமாக கொண்டவர் தான் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அப்படி எந்த இடத்துல பிறந்தாலும் வந்தாரை வாழ வைக்கிற தமிழ்நாடு. ஆனா கேவல நரேந்திர மோடி தான் செஞ்ச சாதனையை சொல்றதுக்கு துப்பு இல்லாம ஒடிசாக்கு போனா பிரச்சாரத்துல என்ன சொல்றாரு, தமிழர்கள் பூரி ஜெகநாதர் கோயில் சாவிய திருடுனாங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்காரன் கஞ்சி குடிப்பாங்கன்னு சொல்லி இலையில கஞ்சியை ஊத்தி கேவலப்படுத்தி ஒரு பிரச்சாரம் பண்ணார். பீகார் போய் தமிழர்கள் துன்பப்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப புத்திசாலிங்க, யாதும் ஊரே யாவரும் கேளிர்ன்ற உயர்ந்த தத்துவத்தை கொண்டவங்க. நரேந்திர மோடி மாதிரி ஒரு ஆளு தமிழ்நாட்டுல ஜீரோ. நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் எல்லாத்துலயுமே. ஏன்னு கேட்டா மதத்தை வச்சு பொய் சொல்லி பிரச்சாரம் பண்ற ஒரு பேர் வழி. தயவு செய்து தமிழ்நாட்டை கேவலப்படுத்துறதை இத்தோட நிறுத்திக்குங்க. நன்றி.